போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்ட போதிலும் தமிழ்நாட்டின் பெரும்பாலான மாவட்டங்களில் பேருந்து சேவை சீராக உள்ளது.
திருவள்ளூர் மாவட்ட போக்குவரத்து கழக பணிமனையில் உள்ள 59 பேருந்துகளில் காலை 7:30 மணியளவில் 20 பேருந்துகள் மட்டுமே இயக்கப்பட்ட நிலையில் நேரம் செல்ல செல்ல அனைத்து பேருந்துகளும் இயக்கப்பட்டன. தொமுச தொழிற்சங்க நிர்வாகிகள் மற்றும் தனியார் பேருந்து ஓட்டுநர்களை வைத்து பேருந்துகள் இயக்கப்பட்டதால் பயணிகள் சிரமமின்றி பயணித்தனர்.
எந்த பாதிப்பு இல்லாத அந்த டைமிங் வந்து எடுக்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை எதுவும் இல்லை.
ஸ்ட்ரைக்கால உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையா?
இந்த ஸ்ட்ரைக்கால் எந்த பாதிப்பும் எங்களுக்கு இல்லை.
இப்போ எங்கேருந்து எங்கே போகிறீங்க? வழக்கமாக நீங்கள்
வழக்கமாக நான் திருவள்ளூர்லேருந்து ரெட் ஹில்ஸு போகிறது தான். நாங்கள்
எந்த ஒரு பாதிப்பும் இல்லை போகிறீங்க.
எந்த பாதிப்பும் இல்லை. நார்மலாக கரெக்டாக போகுதுங்க பஸ்ஸு.
கோவை உக்கடம், சுங்கம் பணிமனைகளில் மொத்தமுள்ள 951 பேருந்துகளும் இயக்கப்பட்டன. சேலம் மாவட்டம் எடப்பாடி பணிமனையிலிருந்து இயக்கப்படும் 70 பேருந்துகளும் அதற்குரிய வழித்தடங்களில் புறப்பட்டுச் சென்றன. நாகர்கோவிலில் உள்ள 4 பணிமனைகளில் இருந்து 268 பேருந்துகளும், திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை பணிமனையிலிருந்து 102 பேருந்துகளும் முழுமையாக இயக்கப்பட்டன. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் பணிமனையிலிருந்து 25 நகர பேருந்துகளும் 24 புறநகர் பேருந்துகளும் இயங்கியதால் வேலைநிறுத்தம் குறித்த பாதிப்பே தெரியவில்லை. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி பணிமனையிலிருந்து 35 பேருந்துகளும், பாடியநல்லூர் பணிமனையிலிருந்து 81 பேருந்துகளும் முழுமையாக இயக்கப்பட்டன. ஸ்ரீவில்லிபுத்தூரில் 29 நகர பேருந்துகள், 14 புறநகர் பேருந்துகள் என 43 பேருந்துகள் வழக்கம் போல இயங்கின. தென்காசி நகர பணிமனையிலிருந்து வழக்கமாக இயக்கப்படும் 67 பேருந்துகளுடன் கூடுதலாக 2 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டதால் இயல்பு வாழ்க்கை எந்த விதத்திலும் பாதிக்கப்படவில்லை. சங்கரன்கோவில், புளியங்குடி, செங்கோட்டை பணிமனைகளிலும் முழுமையாக பேருந்துகள் இயங்கின.
தென்காசி பணிமனையில் சுமார் 67 பேருந்துகளுக்கு அதிகமாக 2 பேருந்து இன்று இயக்கப்படுகிறது. அனைத்து தொழிலாளர்கள் 100% வேலைக்கு வந்துள்ளார்கள். பொதுமக்கள் எந்த விதமான பாதிப்பு இல்லாமல் எல்லா தடத்திலையும் வண்டி இயங்கிக் கொண்டு இருக்குது.
தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் பணிமனையில் மொத்தமுள்ள 33 பேருந்துகளும் அதற்குரிய வழித்தடங்களில் புறப்பட்டுச் சென்றன. திருச்செந்தூரில் இருந்து வழக்கம் போல பேருந்துகள் இயக்கப்படும் நிலையில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு பக்தர்கள் வருகையும் வழக்கம் போல் உள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.